அம்மா வணக்கம். என் பேர் சுந்தர். நான் மதுபோதை ஒழிப்புக்குண்டான சமூக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த வியாசர்பாடி பகுதியில் உங்கள் வீடெல்லாம் தீ இருந்தது எனக்கு கேள்விப்பட்டேன். அதான் சரி உங்களை பார்த்துட்டு போகலாம்னு வந்திருக்கிறேன். இப்போ என்ன ஆச்சு, என்ன மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறீங்க, இப்போ எங்கே தங்கி இருக்கிறீங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வந்திருக்கிறேன். என்ன சொல்ல வரீங்க?
எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஆகிப்போச்சுங்க. நிற்கதியாக நிற்கிறோம் நாங்கள். வீடு இல்லாத குழந்தைங்கள வச்சுன்னு கஷ்டமாக இருக்குது. மாற்றிக்க துணி இல்லாத, சாப்பிட்றதுக்கு டிஃபனோ லஞ்சு எதுவுமே இல்லாத நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம். கையில் இருந்தது எல்லாமே போச்சு. இன்கம் சேவிங்ஸ் எல்லாமே போய் வீடே இல்லாத நடுத்தெருவில் நிற்கிற மாதிரி வீடு தரமட்டமாக இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே தெரியல. குழந்தைங்கள வச்சு நிற்கதியாக நிற்கிறோம். ஏதாவது வீடு மறுசீரமைப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல, எதுக்குமே ஒரு உதவி இல்லாத நாங்கள் நிற்கிறோம். வீடு கட்ட உதவி ஒரு டம்ளர் கூட இல்லை சார் தண்ணி குடிக்க.
எவ்வளோ இதில் மொத்தம் எத்தனை குடும்பம் இருக்கிறீங்க?
மொத்தம் 18 குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
18 குடும்பம் இருக்கிறீங்களா?
18 குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு.
இப்போ எங்கே தங்கி இருக்கிறீங்க?
ஸ்கூல்ல முகாமில் தங்கியிருக்கோம் சார்.
சரி, எத்தனை நாள் ஆச்சு இப்போ இந்த தீ எரிஞ்சு?
தீ வந்து 3 நாள் ஆகுது.
இப்போதைக்கு ஸ்கூலில் தங்கியிருக்கீங்களா? சரி, இப்போதைக்கு உங்களுக்கு அடிப்படை தேவைகள், உணவு, மற்றபடி தேவைகள்லாம் உங்களுக்கு எல்லாம் சரியாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்களா?
பண்ணி கொடுத்துருக்காங்க. பக்கத்துல
குளிக்க கொள்ள கழிவறை வசதி எல்லாமே ஓரளவு சரியாக இருக்குங்களா? இப்போ 3 நாள் ஆயிடுச்சு.
3 நாள் ஆயிடுச்சு. இதுக்கு மேல நாங்கள் இருக்க முடியாதுல்ல.
அரசு தரப்பு வந்து எல்லா அதிகாரிகளும் உங்களை வந்து பார்த்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? பார்த்துட்டு போனாங்களா? என்ன சொன்னாங்க?
பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரிசி பருப்பெல்லாம் கொடுத்தாங்க. கையில் ஒரு 5000 பணமும் கொடுத்தாங்க. இதை வச்சுக்கோங்க, ஆனால் வீடு கட்டி தரதை பற்றி எதுவும் சொல்லலை. எங்களால் முடிஞ்ச உதவி அரசாங்கம் கொடுக்கணும். இந்த வீடு கட்டுறதுக்கான எந்த ஒரு முக்கியத்துவமும் அவங்க கொடுக்கல. வீடு வரும் வரல கட்டித்தரோம் அதை பற்றி எதுவும் சொல்லலை. இந்த 5000 மட்டும் கொடுத்து வச்சுக்கோங்க, எங்களால் முடிஞ்ச உதவி அரசாங்கம் செய்யும் போது உங்களுக்கு வந்து சேரும், இவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. உத்தரவாதம் எதுவும் தரல எங்கள் வீட்டுக்காக. இதே மாதிரி தான் நிற்கிறோம் நாங்கள் 3 நாளாக இந்த இடத்துல.
3 நாள் அப்படி தான் இருக்கிறீங்க.
3 நாளாக இப்படி தான் இருக்கோம் சார்.
வெயில் ஆனாலும் சரி, மழை வந்தாலும் இப்போ ரோட்டில் தான் இருக்கிறீங்க.
இப்படிதான் நிற்கிறோம்.
இப்போ போட்ட ட்ரெஸ்ஸோட தான் இருக்கீங்களா? ட்ரெஸ் எரிஞ்சு போச்சு.
இப்படிதான் இருக்கோம். இந்த தோட்டத்தோட தான் நாங்கள் இருக்கிறோமே.
இப்போ குழந்தைகள்லாம் மொத்தம் உங்கள் பிள்ளைகள்லாம் இந்த பையில எவ்வளோ பேர் இருக்காங்க?
நாங்கள் எப்போ எழுந்து போகிறதுன்னு தெரியல.
பசங்கெல்லாம் மொத்தம் ஒரு
30 பசங்க இருப்பாங்க. நீங்கள் எந்த பகுதியில் தானே இருக்கிறீங்க?
ஆமாம்,
உங்கள் பேர் வந்து ஸ்டீவன். நீங்கள் தான் இங்கே படித்து முதல் பட்டதாரி.
ஆமாம், இங்கே படிச்சேன். எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு, நான் செகண்ட், மற்றவங்க
இப்போ எப்படி நீங்கள் உங்களுக்கு அந்த இடத்துல அந்த பாதிப்புகளை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
எங்களுக்கு என்னன்னா இப்போ பாதிப்பாயிடுச்சு அப்படிங்களா? இப்போ காசு கொடுக்குறதோ பொருள் கொடுக்குறதோ கொடுத்த பொருள் நாங்கள் வைக்கிறதோ எங்களுக்கு இடம் கிடையாது. எங்களுக்கு என்னன்னா ஒரு வீடோ இல்லை இந்த இடத்த கட்டுறதுக்கான ஏதாவது கவர்மெண்ட் செஞ்சால் தான் எங்களால் வாழ முடியும். இப்போ 3 நாள் எங்களை அங்கே தங்க வைப்பாங்க, 4வது நாங்கள் ரோட்டில் தான் நிற்கிறோம். திரும்ப நீங்கள் என்ன எங்களை விட்டீங்கன்னா எங்களால் இதை கட்ட முடியாது. கட்டுறதுக்கான சோர்ஸ் யாருமே இல்லை. ஏன்னா எல்லாருமே கூலி வேலை செய்கிறவங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த காசு இல்லை.
ஒரு சட்டை பின்னாடி போடுற
கவர்மெண்ட் மூலியமாக இல்லை இந்த ப்ரைவேட்டோ ஏதாவது ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்கன்னா நாங்கள் இங்கே இருக்கலாம்.
பொண்ணு கொஞ்சம் தப்பு.
இல்லைன்னா நம்ம இருக்க முடியும், பட் இந்த இடத்துல தான் இருக்க முடியும். கட்டாமல் தான் நாங்கள் இருக்க முடியும்.
இதே மாதிரி தான் சார் இருக்க முடியும். அரசாங்கம் கட்டி கொடுத்தா எங்களால் இருக்க முடியும்.
மொத்தம் எத்தனை வருஷம் குடியிருக்கிறீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 18 வருஷம் 20 வருஷம் வரைக்கும் இருக்கும்.
18, 18, 20 வருஷம்
20 வருஷம் குடியிருக்கிறீங்க.
20 வருஷம் குடியிருக்கும்.
இது வரை வந்து அரசு தரப்பு உங்களுக்கு மாற்று எதுவும் ஏற்பாடு பண்ணல?
மாற்று சொல்லலை.
எதுவும் தரலைங்க சார்.
என்ன கேட்டாங்கன்னா இது வேற ப்ராப்பர்ட்டி லைக் கவர்மெண்ட்லேயே ரெண்டு கவர்மெண்ட் இருக்குது, அந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நாங்கள் அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கினாங்க. என்னன்னா அரசாங்கம் வேறு எதுவுமே சொல்லலை எங்களுக்கு. நாங்கள் தரோம், எங்கே தரோம்னு சொல்லலை, கட்டி தரோம், எப்படி கட்டி தரோம்னு சொல்லலை. அவங்க வந்துன்னா அப்போதைக்கு அப்பவே வந்து போயிட்டாங்க. 10 வீடு 10 வீடு 10 வரல, அந்த மாதிரி வந்து போயிட்டாங்க.
வந்து யாரும் பார்க்கலையே.
லைட் சட்டை பின்னாடி போனா
அதுக்கப்புறம் இனிமேல் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல. அவங்க ஏதாவது பண்ணாதான் எங்களால் வாழ முடியும். இல்லை எங்களால் கண்டிப்பாக வாழ முடியாது. ஏன்னா எல்லாருமே கை குழந்தைங்க, படிக்கிற குழந்தைங்க, ஸ்கூலுக்கு போகிறனால எதுவாக இருந்தாலும் வீட்டில் தான் கிளம்பி போக முடியும் எல்லா குழந்தைங்களுமே.
போலண்ணா.
ஸோ அதுக்கான கவர்மெண்ட் தான் பண்ணணும். புக்கு, வீடு, ட்ரெஸ்ஸு எல்லாமே இருக்குது. துணியை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஸ்கூலுக்கு வராங்க, ஒரு துணி தராங்க, போகிறாங்க. மற்றபடி வீடு கட்டினா தான் எங்களால் வீட்டில் இருக்க முடியும். வாழ்றதுக்கான வழி அப்போ தான் கிடைக்கும்.
ரொம்ப துயரமான சம்பவமாக இருக்குது. நம்ம குழந்தைகளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கர்ப்பிணி வேறு இருக்குன்னு சொல்றீங்க, வயதானவங்க இருக்குன்னு சொல்றீங்க. இந்த சூழ்நிலையில வந்து இந்த இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு குறுகலான நெருடலான ஒரு பகுதியாக இருக்குது. இதுக்குள்ள பல எந்தவித அவங்க அடிப்படை வசதிகளே இல்லை. ஆனால் இதுக்குள்ள வந்து ஒரு 20 குடும்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு கஷ்டம் தான். சொல்லப்போனால் இவங்களுக்கு ஒரு குடும்பம் வந்து தாராளமாக இருக்கிறது மாதிரி அரசு வந்து அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு கட்டமைப்புள்ள ஒரு வீடை வந்து உடனடியாக ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் இந்த மக்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு இருப்பிட ஒரு சூழலை ஏற்படுத்தணும்.
உடனடியே ஏற்படுத்தி கொடுக்கணும் சார், தாமதிக்காம.
தாமதிக்காம செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா ஏற்கனவே 20 வருடம் வந்து இந்த ஒரு குறுகலான இந்த பகுதியில் உங்களுக்கு பார்த்தாவே வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்குது.
வரதெல்லாம் மழை காலங்க சார், நாங்க எப்படி இப்படியே இருக்க முடியும் சார்?
எப்படி இதுக்குள்ள இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நைட்டும் மழை வந்துச்சு சார்.
அரசு வந்து தாமதிக்காம இவங்களுக்கு உடனடியாக ஒரு குடியிருப்பு வீடை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அது இந்த மக்களுடைய கோரிக்கையாகவே நாங்கள் அரசு கவனத்திற்கு எடுத்து வைக்கிறோம். உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய கோரிக்கைகளையும் மக்கள் செயல்பாட்டு கள தோழமை இயக்கங்களுக்கும் மற்றபடி மக்கள் கவனத்துக்கும் அரசு கவனத்துக்கு எடுத்து சொல்கிறோம். இந்த துயரமான சம்பவத்தில் உங்களுக்கு நாங்கள் ஒரு ஆதரவு சொல்லிட்டு உங்களுக்கு எப்போவுமே நாங்கள் ஒரு ஆதரவாகவும் ஒத்துழைப்பாகவும் கொடுப்போம். உங்களுக்கு சொல்லிட்டு போகிறதுக்காக தான் நான் நம்மளுடைய அமைப்பு சார்பாக வந்திருக்கிறோம். உங்களை நீங்கள் அந்த நேரத்தில் தைரியமாக இருங்க. நிச்சயம் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்காக நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசாங்கத்தில் வலியுறுத்துவோம். தைரியமாக இருங்க.